சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, தை 1ல் நம்ம எடுத்திருந்த மூலிகை பூரா அது பூரா நிழலில் உலர்த்தி அமாவாசைக்கு நம்ம சர்வ தேவதா மை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் அந்த மூலிகைகள்லாம் நம்ம எடுத்து கருக்கிட்டு இருக்கோம். சர்வ தேவதா my ready பண்ணதுக்கு இந்த மூலிகைகள்லாம் நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். சர்வ தேவதா my ready பண்ணுவதற்கு நம்ம சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் யூடியூப் சேனல்லேருந்து அந்த மைகளுக்கு நம்ம கறிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சர்வ தேவதா மை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஏகப்பட்ட மூலிகைகள் நம்ம 21 வகையான மூலிகைகள் நம்ம எடுத்து அதை பூரா நம்ம கருக்கிக்கிட்டு இருக்கோம். நாளை அமாவாசைக்கு சர்வ தேவதா மை நம்ம பச்சை கற்பூரம் போட்டு எரித்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நமது யூடியூப் சேனலில் நாளைக்கு அமாவாசை என்று நம்ம இது பூரா ரெடி பண்ணுவோம். அதுக்காண்டி இந்த மூலிகைகள்லாம் அன்றைக்கி நிறையா நிறையா மூலிகைகள் நம்ம எடுத்து நிறையா நம்ம பொது மண் சட்டியில் போட்டு நம்ம கருக்கி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.